பேண்டிஸ் போறோம்னு கீழே விழுந்துச்சுப்பா, அழைச்சிட்டு வரணும்.
ஐயோ, இப்போ தானே அலசின, அதுக்குள்ளே என்ன
ஆமா, கீழே விழுந்துச்சு.
கீழே விழுந்துச்சா?
என்ன பண்றது?
பார்த்து பார்த்து, நீ கீழே விழுந்துடாத.
துணி துவைக்கிறதுக்குள்ளே போதுமோன்னு ஆயிடுச்சு. இங்க வந்து குளிச்சு இந்த ட்ரெஸ் ஃபுல்லா ஈரமாயிடுச்சு.
இவ்வளோ துணி நீனா துவைச்சா?
என்ன அப்புறம் நீ துவைச்சு எனக்கு
நான் தான் பாதி துணி துவைச்சேன் நாட்டிருக்கு.
எது?
தோ இந்த இன்ஸ்கர்ட்டு இந்த சாரீலாம் நான் தான் துவைச்சேன்.
அதெல்லாம் நான் தான் துவைச்சேன். நீங்க
ஜட்டி மட்டும்தான் நீ துவைச்ச.
அது யாருது?
எது அதெல்லாம் என்னது தான்?
அதெல்லாம் கொஞ்சம் போறதுக்குள்ளே காயிட்டோம்.
ஆ,
காஞ்சதான் எடுத்துட்டு போக முடியும்.
காஞ்சிட்டு இதையே போட்டுக்குவியா?
எங்க நான் பஸ்ல ஈரத்தோட எடுத்துட்டு போக முடியுமா?
இல்லையா, கவரில் வச்சு எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
அது ஐயோ வெயிட்டா இருக்கும். ஏற்கனவே வெயிட்டா இருக்குதே, அப்புறம் கொஞ்சம் வெயிட்டா இருந்துச்சுன்னு வச்சுக்க.
ஆ,
தாவாணி இது நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது இந்த கலர்.
எல்லாருக்குமே இந்த கலர் பிடிக்கும்.
நீ போட்டுருக்க டிஷர்ட்டுக்கே ஷாலாக யூஸ் பண்ணலாம் மாட்டிருக்கு, அவ்வளோ மேட்சாக இருக்குது.
இது வந்து என்ன கலர்? இது பபிள் கலர் சொல்லுவாங்க.
இது வாடாமல்லி கலர். ஆ, மயில் மயில் ப்ளூ, அது மயில் ப்ளூ ஜாக்கெட் அது.
இந்த கலர் எல்லாருக்கும் பிடிக்கும். அப்புறம் இந்த கலர் எல்லாருக்குமே பிடிக்கும்.
இப்போ நீ போட்டிருக்க ட்ரெஸ் கூட கொஞ்சம் மாடலாக இருக்குது நல்லா.
சரி வாங்க, செப்பல் கழுவணும் வேற. அப்படியே இது அப்படியே இருக்குது.
அது எங்கே இருக்கு?
ஐயோ முடியல சாமி. ஏத்துல போட்டு போட்டு பாருங்க, அழுக்காயி.
அடாடாடாடாடா. கழுவுங்க கழுவுங்க, சீக்கிரம் கழுவு.
என்ன பண்றது? கழுவி தானே வரும். சேர் சேரா இருக்குது. மோட்டர் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாரு.
ஆமாம், என்ன தண்ணி ப்ளூ கலர் ஆயிடுச்சியா?
அது என்ன தெரியல, புளு கலர் ஆயிடுச்சு.
என்ன
ஒருவேளை அந்த ஓ அந்த பாவாடை பிளவுஸ் சாயம் போதும். சரவணா ஸ்டோர்ல வாங்கினது அது பாருங்க.
சரவணா
சரவணா ஸ்டோர்ல வாங்கினது எவ்வளவு சாயம் போகுது பாருங்க. தாவாணி பாவாடைலாம்.
என்ன ப்ளூ கலர் பவுடர் கலந்த மாதிரி இருக்குதே.
ஆ ஆமா, தண்ணி எப்படி இருக்குது? நீங்க சொல்லும் போது தான் நான் கவனிக்கிறேன். ஆயிரம் ரூபா அது.
இப்போ நீங்கள் அந்த டிஷர்ட்டோட குளி குளிச்சேன்னா வேறு நிஷா, அட நீளம் துவைச்ச மாதிரி உன் டிஷர்ட்டும் அப்படி ஆகிடும்,
ஆமா, ஒயிட் கிடையாது.
சூப்பராகிடும். போதும் போதும், சீக்கிரமாக டைம் ஆயிடுச்சு பாருங்க. அந்த கார் ரெடியாக இருக்கு பாரு. ஏன் அப்புறம் மறுபடியும் இறங்குற?
காலை கழுவு வேணாமா?
சீக்கிரம் சீக்கிரம்
நீங்க ஊத்துற தண்ணி கூட கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துறத கூட காணும். இல்ல
சீக்கிரமா சீக்கிரமா போகலாமா? வா வா சீக்கிரம், எனக்கு தண்ணி தான் வருது, டீ வாங்கி குடிக்கணும்.
டீயா?
ஆ,
டைம்ல டீ குடிப்பாங்களா?
டீ தான் குடிப்பாங்க.
ஒல்லி ஆயிட்டுனா
ஏன்னா கும்முன்னு குஷ்பு மாதிரி இருக்கிற குஷ்புக்கு திருச்சியில் சிலை வச்ச மாதிரி உனக்கு சென்னையில் ஒரு சிலை வச்சிடலாமாட்டிருக்கு, அப்படி இருக்கிற.
கரண்ட் போயிடுச்சா மறுபடியும்? ஐயோ கரண்ட்
அந்த மோட்டர் பாக்ஸில் யார் சொம்ப வச்சுதா?
கரண்ட் போயிட்டு இருக்குது.
போயிட்டு வந்துடும் வந்துடும், நீ சீக்கிரமா சீக்கிரமா போகுமா?
ஆ.
வா வா.